Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது poonam sarees. So 205 ரூபாயிலிருந்து பார்க்க போகிறோம் பூனம் கலெக்ஷன்ஸ். ஸோ 200 ரூபாய்க்கு அப்படி என்ன இருக்குதுன்னு பார்க்கலாங்க. ஏன்னா வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் எடுத்தாலே 300 ரூபா வந்துடுது இப்போ. பட் இங்கே வந்து சாரியே 200 ரூபாய்க்கு நம்ம பார்க்க போகிறோம். டெய்லி வேர் சாரீஸுங்க, poonam sarees. ஸோ 200 ரூபாலேருந்து ஆரம்பிக்குதுன்றாங்க. பாருங்கள், இதெல்லாம் 255 தான். கலர்ஸ்லாம் நல்லா வைப்ரண்ட்டாக இருக்குது. அதே டிசைன்லேயே வந்து பிங்க் இருக்குது. இது பாருங்கள், ப்ரௌன் நல்லா அழகாக இருக்குது கலர்ஸ். இது பாருங்கள், மெரூன். ஸோ இதெல்லாம் ரெகுலர் வேராக வியர் பண்ணக்கூடிய பூனம் சாரீ கலெக்ஷன் பார்த்துட்ருக்கோம். க்ரீன் இருக்குது, பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய லைட் கலர்ஸும் இருக்குது, இந்த மாதிரி டார்க் கலர்ஸும் இருக்குது. இதெல்லாம் 255 ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு சாரீ பேட்டர்ன். ஸோ இதில் ப்ரௌன் நல்லா இருக்குது. ஸோ அதே பேட்டர்ன் தான் இந்த ப்ளூவும். ஸோ ஒரே டிசைன் தான், கலர்ஸ் மட்டும் வேறு. இதெல்லாம் பாருங்கள், எல்லா கலர்ஸும் வர மாதிரி, ப்ளூ, க்ரீன், பிங்க் எல்லாம் வர மாதிரி. இது ஒரு சாரீ. இந்த சாரீ வந்து 255 தான். ஸோ இதையும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பிடிச்ச சாரீஸும் நம்ம எடுத்து வைப்போம். லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது வந்து நிறையா லைன்ஸ் வர மாதிரியான சாரீ. இந்த இருக்குது பாருங்கள், லைன்ஸ் வர மாதிரியான சாரீ. இதுலேயே நிறையா கலர்ஸ் இருக்குது. இது ஒரு மைல்டு ஷேடில், இதுவும் 255 ஆன்லைன் சாரீ. ஸோ 200 ரூபாய்க்கே இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது 240 தான். ஸோ நிறையா சாரீ 240க்கு ரொம்ப நல்லாயிருக்கு.
பிளெயினாக இருக்கும். காமிக்கவா?
இந்த லெமன் ஜரி சாரீ நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் 235 தான், நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ இது வந்து ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். இங்கிட்டு வந்து நம்ம பார்க்குறது வந்து ரெகுலர் வேர்க்கா வீட்டில் வியர் பண்ணுற மாதிரி. ஒரு சைடு வந்து ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் நான் வைக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம பார்ப்போம் இன்றைக்கி.
கட்டிட்ட சேலை பத்துமா எனக்கு?
இது ரொம்ப நல்லா இருக்குங்க. லில்லி சாரீ 270 தான், நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. ஒரு மல்மல் லுக்கில் இருக்குது இந்த சாரீ பொறுத்த வரைக்கும். இந்த பேட்டர்ன் நம்ம சாரீ நம்ம எடுத்துட்டோம். இது தள்ளிக்கோங்க அப்படியே.
இல்லை, இது எடுக்கிறதுனா காமிமா. சரி.
ஸோ இதெல்லாம் சாஃப்ட்டு poonam சாரீ. ஸோ இதெல்லாம் வந்து நார்மலாக சாஃப்டாக இருக்குது. அதனால் ஸ்டஃப் அதெல்லாம் இங்கே வைக்கிறேன்.
ரொம்ப பூ இல்லாமல் இல்லையாப்பா?
ஸோ இது வந்து ஒரு கஸ்டமர் எடுத்திருக்காங்க.
ஸோ கலர் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரியில். இந்த சாரீ அப்படியே காட்டுங்க. முந்தான. ஸோ கலருக்காகவே இந்த சாரீ எடுக்கலாம். அதில் ரொம்ப அழகாக இருக்குது கலர்ஸ் வந்து.
Colour super colour.
இது ப்ளவுஸ் ப்ளெயினாக வந்துடுது. இது முந்தான. ஓகே.
எவ்வளோப்பா? 330.
ஸோ நம்ம ஏற்கனவே எடுத்ததுலேயே இது வந்து வேறு கலர் காம்பினேஷன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே இதில் பெப்சி ப்ளூ நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். ஸோ அதுலேயே வந்து இது வந்து க்ரீன் அண்டு பிங்க் காம்பினேஷனில் இருக்குது. ஒயிட் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கோயிலுக்கு கட்டிட்டு போகிற மாதிரியான ரெட் சாரீஸ். ஸோ இது லெமன் சாரீ நம்ம பார்த்தோம் இல்லையா? லெமன் ஜரியிலேயே வந்து 235க்கு லெமன் ஜரியில் இருக்குது பாருங்கள். ஸோ ட்ரெண்டியான கலெக்ஷன்லாம் நான் இந்த சைடு வைக்கிறேன்.
எடுக்கிறேன்னு சொன்னாங்கக்கா. அப்படிதான் சொல்லுவாங்க, எடுக்க மாட்டாங்க. எடுக்கிறேன்னு சொல்லவும் தான் எடுத்துட்டாங்க. நம்ம கட்டில வந்து
ஸோ இது 275 ரூபாய்க்கு இருக்குது. ஸோ 200 ரேஞ்சஸில் செம செமையாக கொடுத்துருக்காங்க.
ஹேங்கரை தொங்கடும், அதுலயே வச்சிடலாம்.
ஸோ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கலர் எடுத்திருக்கேன். அந்த டிசைன்லேயே வந்து நமக்கு இன்னொரு கலரும் எடுத்து வச்சுருக்கேன்.
இனிமேல எடுக்காது.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா க்ரீனு, அந்த லெமன் ஜரியிலேயே க்ரீன்.
அப்படின்னா காமிக்கலாம்.
ஸோ இது எல்லாமே வந்து ட்ரெண்டியான கலெக்ஷன். இது வந்து ரெகுலர் இது கலெக்ஷன். ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் வேருக்கு நம்ம வேர் பண்ணுற மாதிரியான சாஃப்ட் கூல் poonam sarees. இது எல்லாமே வந்து ட்ரெண்டியான ஜரியில் இருக்கக்கூடிய ட்ரெண்டியான ஒரு pattern of sarees. So first இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம வந்து பார்த்துடலாம். ஸோ இந்த சாரீஸ்லாம் 255, 240. ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 255, 255 எல்லாமே 255 தான் இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். காட்டுறீங்களாக்கா? ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஓகேக்கா.
வண்டியில இருந்தா
ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த கலர் வந்து நல்லா இருந்துச்சுன்னு எடுத்தேன். எல்லோ வித் பிங்க் காம்பினேஷனில். இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே எல்லோ பேக்ரவுண்டில் பிங்க் பார்டரில் ரொம்ப அழகாக பிரைட்டனிங்காக தெரியுது இந்த சாரீ கலெக்ஷன்.
ஸோ அடுத்த சாரீ ப்ரௌன் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ. உள்ளே வந்து இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனாக கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்ட் வந்து நல்லா ட்ரெண்டியாக கொடுத்து ஒரு ட்ரெடிஷ்னல் ஃப்ளாரல் டிசைனை பார்டரில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து அதே மாதிரிலே ப்ளூ பார்த்துடலாம். ப்ரௌன் பார்த்தோம் இல்லையா, அதுலேயே வந்து ப்ளூ இருக்குது, அதை பார்த்துருவோம். ஸோ இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஓகே, முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது. ஓகே, அடுத்த சாரீ பார்ப்போம். இது நிறையா கலர்ஸ் வருது இந்த சாரியில். ஸோ இது ஒரு புது சாரீ பேட்டர்ன். ஸோ அதனால தான் இந்த சாரீ எடுத்தேன். இதை பார்க்கலாம். இது வந்து ப்ளவுஸு. சாரீ அப்படியே ஸ்டார்டிங்லேருந்து ரன்னிங் வந்து அவங்களுக்கு ப்ளவுஸ் முந்தான வருது. ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் ஒரே மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா. அடுத்து 240 ரூபாய்க்கு லாஸ்ட் சாரீ. இந்த ரெகுலர் வேர் சாரீஸில் இன்னும் ஒரு ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் அங்கே தனியாக எடுத்து வச்சுருக்கேன், அதை நம்ம பார்க்கலாம்.
ஆவணியில போலாம்.
ஸோ இது வந்து ப்ளவுஸு,
நல்ல மாசம் கல்யாணமே வைக்கிறாங்க.
இது ப்ளவுஸு,
இந்த மாசம்
இது முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஓகேக்கா. ஸோ regular wear sarees நம்ம பார்த்தாச்சு. இன்னும் அதில் வந்து ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸை எடுத்துகிட்டு உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.